இஸ்லாமியரின் பாதுகாவலராக விளங்கிய அம்மாவின் ஆட்சியை நடத்துவதாக சொல்லிக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் ஒரு இஸ்லாமியருக்கு கூட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காமல் துரோகம் செய்துள்ளது எடப்பாடி தலைமையிலான அதிமுக. தென்காசியில் சிஆர் சரஸ்வதி பரபரப்பு பேச்சு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரால் தென்காசி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பொன்னுத்தாயை ஆதரித்து திரைப்பட நடிகை செல்வி சிஆர் சரஸ்வதி தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் தென்காசியில் தொடங்கிய வாகன பிரச்சாரமானது தொடர்ச்சியாக கடையநல்லூர், புளியங்குடி, வாசுதேவநல்லூர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களிலும் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளான SDPI, இந்திய தேசிய லீக் கட்சி, தீ கட்சி உட்பட பல கட்சி மற்றும் அமைப்புகளின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த பிரச்சாரத்தின் போது செல்வி சிஆர் சரஸ்வதி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். இஸ்லாமியர்களுக்கு ஆயிரக்கணக்கான டன் நோன்பு அரிசி, ஹஜ் யாத்திரைக்கு சிறப்பு உதவி உட்பட எண்ணற்ற சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து இஸ்லாமியர்களின் பாதுகாவலராக விளங்கிய அம்மா அவர்களின் ஆட்சியை நடத்துவதாக சொல்லிக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு இஸ்லாமியருக்கு கூட சீட்டு வழங்காமல் அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு செய்துவிட்டது. இதை இஸ்லாமியர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்று கூறினார். திமுக கூட்டணி குடும்ப கூட்டணியாக இருக்கிறது. வாரிசுகளுக்கு தேர்தலில் போட்டியிட சீட் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களால் மக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை என்றும் விமர்சித்தார். தென்காசி தொகுதி மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வெற்றி வேட்பாளர் பொன்னுத்தாய்க்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கூறி பிரச்சாரம் செய்தார். இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதே மாதிரிதான் நேத்து எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அமித்ஷா வந்திருக்காக, அக்கா தமிழிசை வந்திருக்காக, கூடவே ஹைடெக் முதலமைச்சர் எடப்பாடி வந்திருக்காக. வா வா மின்னல்ல கூப்பிட்டு வந்த பெண்கள் எல்லாம் எடப்பாடியை பார்த்தோட சரக்குன்னு வெளியே போயிட்டாங்க. சத்தியமா சொல்ல, நான் போய் சொல்ல, எல்லாரும் வந்து விறுவிறுன்னு வண்டியில ஏறி போயிட்டாங்க. பார்த்தா ஹைடெக் முதலமைச்சர் சேரை பார்த்து பேசுறாரு. ஏங்க பில்கேட்ஸ் காதுல மைக்கு போட்டு பேசினா, அன்புமணி பேசினா எடப்பாடியும் பேசணுமா? ஐயோ மைக்க புடிச்சு பேசப்பா, நீ எடப்பாடியில பிறந்தப்ப, அமெரிக்கால பிறக்கலப்பா. ஒரு நாளைக்கு வெள்ளை கலர்ல போட்டுக்கிறாரு, ஒரு நாளைக்கு கருப்பு கலர்ல போட்டுக்கிறாரு. கேட்டா சொல்றாரு அன்புமணி கொடுத்த பரிசா. ஏன் கொடுக்க மாட்டாரு அன்புமணி? உன்னை மானா வேக்கம் ரோஷம் இருக்கான்னு கேட்டுட்டு இன்னைக்கு காதுல போடுற மைக்கே கொடுக்கறாருன்னா கொஞ்சமா கொடுத்திருக்கீங்க. 500 கோடிக்கு இந்த மைக்க கூட கொடுக்கலன்னா அப்புறம் என்னப்பா இருக்கு? 500 கோடி எடப்பாடியோட அப்பா வீட்டு காசு இல்ல, உங்களுடைய வரி பணம். சம்பந்திக்கு உங்க பணத்துல இருந்து டெண்டர் கொடுத்த பணம் 500 கோடி, 7 சீட்டு. எந்த பாமக உங்களை காரி துப்புச்சு அந்த பாமக கூட.
இந்த பக்கம் விஜயகாந்த் அந்த அம்மா கடைசி வரைக்கும் 5ல நின்னுச்சு, 500 எல்லாம் முடியாது, கொஞ்சம் குறையணும்னா டிஎம்கே போச்சு, நீ கொடுக்க மாட்டியா அங்க போறேன்னு. ஜனங்க இதெல்லாம் பாக்குறாங்கிற எண்ணம் கூட இவங்களுக்கு இருக்காதா? அங்க போய் பார்த்தா அவங்க இங்க ஆல்ரெடி க்ளோஸ்டுங்க, நீங்க போங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தாங்க. இந்த ஆட்டு சந்தையில மாட்டு சந்தையில விரல் புடிச்சு பிடிப்பாங்க தெரியுமா, வேலை பேசுவாங்க டவலுக்குள்ள கைய விட்டு. அந்த மாதிரி 300 400 ஏதோ 150 முடிஞ்சதா கேள்வி மாவட்டம். அதான் நினைக்கிற தேமுதிகவுக்கு செட்டில்மெண்ட் கூட்டணியை பண்ணிட்டு ஊருக்குள்ள வந்து ஓட்டு கேட்காம நேத்து அப்படியே போயிட்டு இன்னைக்கு பாக்குற ஹெச் ராஜாக்கு போய் நிக்கிறார் எடப்பாடி. இது என்ன பிரச்சனைனா, நீங்க பேசுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்ல. எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை போச்சுன்னா டிடிவி தினகரன் அவர்களை தயவு செஞ்சு காப்பி அடிங்க. அது மலை நீ மடு, அது உலகத்துக்கே தெரியும். அவர் இயற்கையா பண்றாரு. எங்க துணை பொதுச்செயலாளருக்கு கூட்டம் நாங்க கூப்பிடுறது இல்லைங்க. இன்னைக்கு பொள்ளாச்சியில வரும்போது பார்த்து பிரமிச்சு போயிட்டேன். எங்க இருந்து அந்த கூட்டம் வருதுன்னு தெரியல, எங்க இருந்து ஆர்ப்பாட்டம் வருதுன்னு தெரியல. தமிழக மக்களின் மனதில் இந்த 2 வருடத்தில் அண்ணா திமுகவின் புதிய அத்தியாயத்தின் தலைவன் இவர்தான் என்பதை, புரட்சி தலைவருக்கு பிறகு அம்மாவுக்கு பிறகு அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தலைவன் இவர்தான் என்பதை ஆர்கே நகரில் வெற்றி தந்த மக்கள், தமிழ்நாடு மக்கள், அதை ஏற்றுக்கொண்ட மக்கள். ஆகவே கூட்டம் வருது. முதல் நாள் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, எடப்பாடிக்கு போறார் எடப்பாடி பழனிசாமி, ரோட்ல ஆளே இல்ல, வண்டு முருகன் மாதிரி அவர் போய்கிட்டே இருக்காரு. மறுநாள் பார்த்துட்டாங்க, ஆஹா கூட்டம் வரலன்னு ஒரு 25 பேரை செட் பண்ணி, போலீஸ் தான் நிறைய நிக்குது எடப்பாடி வண்டி முன்னாடி, ஒரு 25 பேரை செட் பண்ணி முன்னாடி நிக்க வச்சு நம்ம டிடிவி தினகரன் சார் பேசும்போது விசில் அடிக்கிறாங்க. எனக்கு விசில் அடிக்கலன்னு விசில் அடிக்க வச்சா அவங்க பாவம் விசில் அடிக்க கைத்தட்ட தான் வந்திருக்காங்க, எதுக்குன்னு இல்ல. இவர் பேச பேச அவங்க கை தட்டுறாங்க. இவர் சொல்றாரு நானா ஊழல்ங்கிறாரு, உடனே கீழே கைத்தட்டல். எதுக்கு இது? உண்மை மக்களுக்கு தெரியுதா இல்லையா? நீங்க ஜெயிச்ச அம்மா ஏத்த அத்தனை திட்டம் அன்னைக்கு உள்ள வந்திருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, நீட்டுனால மாணவர்களை இழந்தோமா இல்லையா? பாரதிய ஜனதா வந்ததுல இருந்து எத்தனை பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டுமல்ல இந்தியாவிலேயே. ஏங்க என்னைக்கு பணம் செல்லாதுன்னு மோடி அறிவிச்சாரோ அன்னையில இருந்து எல்லா சிறு தொழில்களும் நசிஞ்சு போச்சா இல்லையா? 8 மணிக்கு சொல்றாரு 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு, 10 மணில இருந்து செல்லாதுன்னு. நாம் அனைவருமே 3 மாசம் பேங்க் வாசல்லையோ ஏடிஎம் வாசல்லையோ ஒரு 100 ரூபாய் காசு எடுக்கிறதுக்கு நின்னமா இல்லையா? நம்ம கிராமத்து பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண் குழந்தைகள் பிறந்தா சிறுவாட்டு பணம்னு சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பானையில போட்டு அந்த பொம்பளை பிள்ளைங்களை சேர்த்து வைப்பாங்க, கல்யாணத்துக்கு வேணும்னு. பிறந்த உடனே 5 10 சேர்க்கறது, அந்த புள்ள வயசுக்கு வரும்போது 1 லட்சம் 2 லட்சம் வரும். என்னைக்கு பணம் செல்லாதுன்னு சொன்னியோ அந்த 500 ரூபா நோட்டை மாத்த முடியாம கேட்டா உனக்கு ஆதார் கார்டு இருக்கா, நீ இன்கம் டாக்ஸ் கட்டுறியா, என்ன நடக்குது? நான் கேட்கிறேன் நரேந்திர மோடி அவர்களே, நீங்க ஏழை தாயின் மகன்னு சொல்றீங்க, சௌகிதார்னுங்கிறீங்க. ஏழை தாயின் மகன் சொல்ல பாரத பிரதமர் ஒரு வேளை போடுற டிரெஸ்ஸின் மதிப்பு 15 லட்சம் ரூபாய்.
சௌகிதார் காவல்காரன் சொல்ற நரேந்திர மோடி ஒரு பாரத பிரதமரா பார்லிமெண்ட்டுக்கு வந்த நாட்கள் சில நாட்கள். ஆனா உலகம் பூரா சுத்தினா யாருன்னா நரேந்திர மோடி தான். மீனவர்கள் பிரச்சனை பத்தி கவலை இல்ல, சிறுபான்மை மக்களை பத்தி கவலை இல்ல. நான் இவ்வளவு கேட்கிறேன், அண்ணா திமுக டாக்டர் கிருஷ்ணசாமி ஓட்டு கேட்டு வந்தா கேளுங்க, இஸ்லாமிய மக்களுக்கு அம்மா எவ்வளவு உறுதுணையா இருந்தாங்க. இதோ நோம்புக்கு 2500 டன் அரிசி கொடுத்தவங்க அம்மா, ஹஜ் யாத்திரைக்கு அதிகமா நிதி கொடுத்தவங்க அம்மா. ஆனா அம்மா பேரை சொல்ற இந்த துரோக கூட்டணி ஒரு இஸ்லாமிய சகோதரருக்கு கூட இந்த நாடாளுமன்றத்தில் வாய்ப்பளிக்கவில்லை. இதை விட துரோகம் வேற என்ன செய்ய முடியும்? பிஜேபிக்கு இஸ்லாமிய மக்களை பிடிக்கலன்னா அடிமைகள் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, நீங்க கண்டிப்பா இதுக்கு பதில் சொல்லணும். ஒரு சுயநல கூட்டணி நீங்க கண்டிப்பா தாமரை கடல் அல்ல, இந்த நாட்டிலேயே மலர போறது இல்ல. கோபேக் மோடின்ற தமிழகர் வார்த்தை கோபேக் மோடி தான், கூடவே கோபேக் அண்ணா திமுக கூட்டணி தான். அடுத்து திமுக கூட்டணி பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். அது வந்து என்ன கொள்கைனா குடும்பம் தான். உங்களுக்கு தெரியாதா? துரைமுருகன் வீட்டுல பாருங்க, அவர் பையனை வெற்றி பெற வைக்கவே புது புது நோட்டா வருது. 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 2000 ரூபா நோட்டு, அப்புறம் கோல்டு காயின். ஏங்க என்னது இது நடக்குது நாட்டுல? எங்க அம்மா மாதிரி தலைவர் மாதிரி ஒரு உழைச்ச தொண்டனுக்கு வாய்ப்பு கொடுங்க. என் சகோதரி பொண்ணு தாய் ஒண்ணும் எங்க கிட்ட பணம் கொடுத்துட்டு சீட்டு வாங்கல. அவங்க ஒண்ணும் காலேஜ் நடத்திட்டு பணக்காரங்க சீட்டு கொடுக்கல. இந்த கட்சியில உழைச்சாங்க, அமைதியா இருந்தாங்க. பார்த்தார் துணை பொதுச் செயலாளர், எங்களுக்கு வேண்டிய வேட்பாளர் எப்படின்னா தன் குடும்பத்திற்காக உழைக்காமல் எந்த நேரமும் இந்த மக்களை சந்திக்கக்கூடிய வேட்பாளராக வேண்டும் என்பதனால் தான் தமிழ்நாடு முழுவதும் தேடி தேடி போட்டதில் சகோதரி பொன்னுத்தாய். நிச்சயமா அவங்க ஜெயிச்சு போய் நீங்க போஸ்டர் ஒட்டுற அளவுக்கு இருக்க மாட்டாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நீங்க கூப்பிடுறதுக்கு முன்னாடி வந்து நிப்பாங்க. ஆனா அதுவே திமுக வேட்பாளர் ஜெயிச்சா நீங்க திமுக எடுத்துக்கங்க. யாருக்கெல்லாம் சீட்டு? துரைமுருகன் பையன், ஆற்காடு வீராசாமி பையன், பொன்முடி பையன், கனிமொழி, தயாநிதி மாறன். இந்த பக்கம் ரெண்டு அம்மாவாசை ஓபிஎஸ் இபிஎஸ் யாரு கொடுத்திருக்காங்க? ஜெயக்குமார் பையன், ராஜன் செல்லப்பா பையன், துணை முதலமைச்சர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையே மிஞ்சிய கர்மயுத்த நாயகன் பன்னீர்செல்வத்தோட பையன். இதெல்லாம் ஒழிக்க போற தேர்தல் கண்டிப்பாக இந்த தேர்தல் தான். இனிமே குடும்பத்திற்காக தான் சம்பாதிச்ச பணத்தை காப்பாத்தணும்னு தன்னோட வாரிசுகளுக்கு சீட்டு கொடுக்கறதோ, ஆட்சிக்கு வந்து ஜெயிச்ச உடனே தொகுதி பக்கம் எட்டி பார்க்காம இருக்கிறதோ இனிமே தமிழக மக்கள் கிட்ட நடக்காது. நான் கேட்கிற திமுகவை, இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில 7 பேர் விடுதலையை பத்தி பேசுறீங்களே, 17 வருஷம் மத்திய ஆட்சியில இருந்தீங்க, செஞ்சீங்களா? காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாங்களா? எங்க துணை பொதுச்செயலாளர் தேர்தல் அறிக்கையை இன்னொரு அருமையான கருத்தையும் சொல்லியிருக்கார். 20 வருடங்களுக்கு மேல் சிறையில் உள்ள இஸ்லாமிய பெருமக்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும்.
சொல்லி இருப்பவர் எங்கள் துணை பொதுச் செயலாளர். அது மட்டுமல்ல, ஒரு பத்திரிகையில எழுதியிருக்காங்க, நாங்க என்னமோ பிஜேபி பி டீம் இப்ப சொல்றேன், பீகார் ஜெயில ஒரு பொய் வழக்கை போட்டு டிடிவி தினகரன் அனுப்புறாங்க. 40 நாள் கழிச்சு வெளியில வந்தோம்னா பத்திரிகைக்காரங்க கேட்கறாங்க, ஏங்க உங்களை பிஜேபி பழி வாங்கிடுச்சு, இனிமே பிஜேபி ஒத்து போவீங்களான்னு. டிடிவி தினகரன் என்ன சொன்னார் தெரியுமா? 40 நாள் அல்ல, 20 வருஷம் என்ன ஜெயில போட்டாலும் 21 வருஷம் வெளியில் வந்து பிஜேபியை எதிர்ப்பேனே தவிர கூட்டணிக்கு போக மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு கொள்கையுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர், அவர் கை காட்டியுள்ள வேட்பாளரின் அருமை சகோதரி. நிச்சயமா சொல்றேன், நான் வார்த்தைக்காகவோ வாக்குக்காகவோ சொல்லல. எங்க நானோ மாவட்டமோ எங்க கட்சி முன்னோடிகளோ அதிமுக இருந்தவங்க தானே. நாங்க பார்த்து கூவத்தூர்ல என் கண்ணால பார்த்தல, 4 காலில் தவழ்ந்தது எடப்பாடி பழனிசாமிய நான் கண்ணால பார்த்தனே. டிடிவி தினகரன் சால்வையை வாங்கி மடிச்சு வச்ச ஓ பன்னீர்செல்வத்தை நாங்கெல்லாம் பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா ஆளுங்கட்சிக்கு போயிருப்போம். எங்க மாவட்டத்துக்கு ஒரு 500 கோடிக்கு இது வரைக்கும் டெண்டர் வாங்கியிருப்பார். ஆனால் எங்க கட்சி தோழர்களும் எங்கள் கட்சியில் இணைந்திருக்கிற மகளிரணியும் எங்கள் கட்சியில் ஐடிவி யாருமே சரி, நாங்க அனைவருமே டெண்டர் முக்கியமல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் தமிழக மக்களும் அம்மா ஆட்சியை கொண்டு வர பாடுபட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் உங்களை இன்னைக்கு சந்திக்கிறோம். இஸ்லாமிய பெருமக்கள் உண்மையிலே அவர்களுடைய உண்ணா நோன்பு எதுக்குன்னா, தான் சம்பாதிப்பதில் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், தான் மட்டுமே வைத்துக் கொள்ளக் கூடாது, தன் பசியை ஆற்றுவது போல அடுத்தவர்கள் பசியை ஆற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கம் கொண்டுதான் இந்த உண்ணா நோன்பை இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் உன்னதமான நோக்கத்துடன் தான் இன்னைக்கு அந்த இஸ்லாமிய பெருமக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு உங்க ஆதரவு கொடுத்திருக்கீங்க, நேசக்கரம் நீட்டி இருக்கீங்க. நிச்சயமா அனைவருக்குமே பாதுகாப்பா இருக்கக்கூடிய இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். தலைவர் வழியிலும் அம்மா வழியிலும் மீண்டும் நல்லாட்சி மலர, மக்களாட்சி மலர எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அருமையான சின்னமான பரிசு பெட்டி, அண்ணா பரிசு பெட்டி, அண்ணா என்ன சொல்ல, அண்ணா பரிசு பெட்டி மாட்டார், பரிசு பெட்டகமா இருந்தது 3 நாள் அண்ணா, ஏன்னா பெட்டகம்னு சொன்னா புரிய மாட்டேங்குதுன்னு அண்ணா பெருசு பரிசு பெட்டினே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நேத்து அண்ணா திமுக எல்லாரும் பேசுறாங்க இது காலி பொட்டின்னு. இப்போதைக்கு இது காலி பொட்டி தான். ஆனால் ஏப்ரல் 18ஆம் தேதி வெற்றி கனியை இந்த பெட்டியில் வைத்து தரப்போகிறவர்கள் தமிழக வாக்காளர் பெருமக்கள். அன்றைக்கு இது வெற்றி பரிசாக உங்களால் நம்முடைய பொண்ணுத்தாய்க்கு வழங்கப் போவது நிச்சயமான உண்மை என்று கூறி இந்த நிகழ்ச்சியை மிக பெரியவர்களே, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டி நடக்க உள்ள தேர்தல், ஒரு தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்க உள்ள தேர்தல்.
மத சார்பின்மையாக ஒரு நாட்டை உருவாக்க மக்கள் வாக்களிக்க போற தேர்தல். 5 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா ஆட்சியில் இந்திய மக்கள் துன்பங்களுக்கெல்லாம் விடுதலை தரப்போற தேர்தல். சொன்ன வாக்குறுதிகளை மறந்து அம்மா என்ற வார்த்தைக்கே மரியாதை இல்லாமல் மோடியா லேடியா என்று கேட்ட அம்மாவிடத்திலிருந்து அம்மாவின் காலில் விழுந்து வாழ்க்கை பெற்றவர்கள் கேடுகட்ட பதவிக்காகவும் பணத்திற்காகவும் மோடியவே டாடி என்று கூப்பிட்டு கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிற துரோகிகளுக்கு பதில் சொல்ல போகிற தேர்தல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் கிட்ட இருக்கலாம், ரெட்டையில சின்ன இருக்கலாம். ஆனா என்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு அடிமை ஆனாங்களோ, என்னைக்கு மோடி காலில் போய் விழுந்தாங்களோ, அன்றைக்கே அழிவு பாதைக்கு போயிட்டாங்கிறத எடுத்து சொல்ல போற தேர்தல் தான் இந்த தேர்தல். தனிப்பட்ட முறையில எங்களுக்கு ஒண்ணும் மோடி கிட்ட கோபம் இல்ல. அவங்க என்ன எங்களுக்கு பகையாளியா பங்காளியா எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு ஆட்சிக்கு வரும்போது, ஒரு வல்லரசு நாடான இந்தியாவுக்கே பிரதமரா வரும்போது, ஒரு பிரதமர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பிரதமர் எப்படி இருக்க கூடாது என்றால், ஒரு பிரதமர் எப்படி இருக்க கூடாது என்பதற்கு உதாரணம் இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 5 வருஷத்துக்கு முன்னாடி 2014 தேர்தல் அறிக்கையில பாரதிய ஜனதா என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருவேன் சொன்னது. இன்னொரு முக்கியமா மனசுல வச்சுக்கோங்க, பொன்னுத்தாய் வேட்பாளர் அல்ல, டிடிவி தினகரன் தான் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். ஆகவே சகோதரி பொன்னுத்தாய்க்கு வெற்றி சின்னமான பரிசு பெட்டியில் வாக்களிங்க. துரோக கூட்டணிக்கு ஒரு முடிவு கட்டுங்க. தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திமுக புதிய தலைமையை அம்மாவுக்கு பிறகு, புரட்சி தலைவருக்கு பிறகு டிடிவி தினகரன் தலைமையில் உருவாக்குங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.